PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடகக் கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சுவாமி, நான் என்ன தவறு செய்து விட்டேன் என்பதற்காக என் சிரசில் இருக்கும் அந்த மணிமுடியை எட்டி உதைத்தீரே. அந்த மணிமுடியில் இருக்கக்கூடிய அந்த மாணிக்க கற்கள் உன் பாதத்தில் பட்டு உதிரமானது ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதை பார்த்தால் என்னுடைய மனம் வருத்தமாக இருக்கின்றது சுவாமி. சுவாமி,
இந்த பெண்கள் யார் தெரியுமா?
யார் இவர்கள்?
இவர்கள் இருவரும் என்னுடைய பெண்கள்.
என்ன உன்னுடைய பெண்களா?
ஆமாய் தந்தாரா?
ஆமா, வந்தார்கள், ஆடினார்கள், பாடினார்கள்.
ஆடினார்களா? பாடினார்களா? அவர்கள் இரண்டா கேட்டார்கள்.
சுவாமி, அவர்கள் ஆடியதற்கு சன்மானமாக பொன்பொருளை கேட்டு கொடுத்தேன்.
ஏ ஏ ஏ
ஆனால் அவர்கள் வேண்டாம் என்று மறுத்து விட்டார்கள்.
ஏ என்ன சொன்னாங்க?
அதற்காக நான் அமர்ந்திருக்கின்றேனே, அந்த சிம்மாசனத்தில் மேல் இருக்கும் அந்த பூச்சக்கர கொடை கேட்டார்கள்.
ஏ ஏ
அது எனக்கு சொந்தமானதா? அது இந்த நாட்டு மக்களுக்கு சொந்தமானது.
ஏ ஏ
அப்படிப்பட்ட பொருளை நான் எப்படி கொடுக்க முடியும்? அதனால் முடியாது என்று மறுத்து விட்டேன்.
இறுதியாக என்ன கேட்டார்கள்?
இல்லை என்று ஒரு பொய்யை சேர வேண்டும் என்று சொன்னார்கள்.
அதுக்கப்புறம் என்னடா கேட்டார்கள்?
கட்டி அணைத்து முத்தம் கேட்டார்கள்.
முத்தமானு கொடுக்க வேண்டிய தானா?
ஆமாம் சுவாமி, சுவாமி,
அட பாவி, அழகை ரசிக்க தெரியாதவன் பாரடா, என் பெண்கள் அழகை பாரடா, இந்த கண்களை பாரடா, அழகை கலையை ரசிக்க தெரியாதவன்.
சுவாமி,
இந்த பெண்களை, எனது பெண்களை இதே இடத்தை என் கண்ணெதிரே கட்டுப்பிடித்து முத்தம்.
சுவாமி, கன்னிக மாதர் அன்னை தனியே மாத தன்னை அருகணவதிலும் சேரே வாளால் இரண்டு கூறிடனும் இந்த கன்னியர் தம்மை சேரே,
ஆ
கன்னிகர் தம்மை சேரே. கருதினில் சாபம் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்வேன் சுவாமி.
ஐயா ஐயா.
சுவாமி, இந்த பெண்களை கட்டி அணைத்து என்னால் முத்தம் கொடுக்க முடியாது. அதற்காக நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கொள்கின்றேன்.
அப்படியா பெண்களே, நீங்க போமா, போய் ஓய் வாங்க போங்க.
ஆமாம் சுவாமி.
அரிச்சந்திரா, என் பெண்களை கட்டிப்பிடித்து மட்டும் அடக்க மாட்டாய்.
சுவாமி, ஆமாம்,
அதற்கு ஈடாக எதை கேட்டாலும் தருவாய்.
நீ எதை கேட்டாலும் தருகின்றேன். என்னை கேட்டாலும் தருகின்றேன். என் கண்ணை கேட்டாலும் தருகின்றேன். இந்த மண்ணை கேட்டாலும் தருகின்றேன். எதை கேட்டாலும் தடையின்றி தாராளமாக தருகின்றேன்.
உண்மையாக இந்த மண்ணை கேட்டால், கண்ணை கேட்டால், பொண்ணை கேட்டால், பொருளை கேட்டால், ஹரிச்சந்திரா, இச்சபையிலே நாம் இருவர் தான் இருக்கிறோம் என்று நம்பி சொல்லிவிடாதே.
உண்மையாக தருகின்றேன், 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 தருகின்றேன்.
மேலே ஆகாயவாணி பார்த்துக் கொண்டிருக்கிறார், பூமாதேவி பார்த்துக் கொண்டிருக்கிறார், அக்கதிக்கு பாவலர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள், வாயுதேவன் பார்த்துக் கொண்டிருக்கிறான். யாரும் இல்லை என்று என்னிடத்தில் வாய் வார்த்தை ஆடாது.
சுவாமி, இந்த ஹரிச்சந்திரன் சொன்ன சொல் மாற மாட்டான்.
அப்படியா?
நீங்கள் எதை கேட்டாலும் தடையின்றி தாராளமாக தருகின்றேன், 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 தருகின்றேன் சுவாமி.
கண்ணை கேட்டாலும், மண்ணை கேட்டாலும், பொண்ணை கேட்டாலும் உண்டோ இல்லையோ சொல்வார்,
உண்டோ இல்லையே சொல்வார்,
உண்டோ இல்லையோ சொல்வார்,
இல்லையே சொல்வார்.
எதை கேட்டாலும் தருன்னு சொல்லிவிட்டாய் அல்லவா?
ஆமாம் சுவாமி, வாக்கு மாற மாட்டேன் சுவாமி.
உண்மைதானே? வாக்கு மாற மாட்டாயே.
ஆதி சிவன் சாட்சியே,
ஆதி சிவன் சாட்சியே
அந்த ஆதி சிவன் சாட்சியே, ஐயா பேரே
இல்லை ஆதி
சாட்சியே,
வேறே இல்லை சூட்டியே. ஆதி சிவன் சாட்சியே.
நீதி அல்ல தலைமீது வைப்பது நீ உரைத்தவாறே நீ இன்று கொள்ளுவீரே.
ஆதி சாட்சியே.
சுவாமி, நீங்கள் எதை கேட்டாலும் தடையின்றி தாராளமாக தருகின்றேன்
அந்த கண்டக்காரனும் கொண்டானே
உள்ளே சொல்வாய், அதில் உண்மை சத்தியம் செய்வாய். உண்டோ இல்லை சொல்வாய்.
சுவாமி. மாறாதெந்தன் சத்தியமே,
மாறாதெந்தன் சத்தியமே,
ஐயா மாறாதெந்தன் சத்தியமே, மாதவ குல நித்தியமே.
மாறாதெந்தன் சத்தியமே.
வார்த்தையினை கூறுவேன் இனி பேச போது நானா வார்த்தையினை கூறுவேன் இனி பேச போது நானா பொய் நான் உரை போனா மாறாது.
எந்த சத்தியமே சத்தியமே சத்தியமே.
ஹரிச்சந்திரா, வார்த்தை மாறாது, சத்தியமாக சொல்லுகிறான்.
சுவாமி.
அதுதானே?
ஆமாம்
இந்த மண் எனக்கு வேண்டும், மகுடம் எனக்கு வேண்டாம், செங்கோல் எனக்கு வேண்டாம், இந்த நாடு எனக்கு வேண்டும்.
சுவாமி, இந்த மண் சுவாமி, இந்த மண், இந்த நாடு, இந்த செங்கோல், இந்த சிம்மாசனம் உங்களுக்கு வேண்டும். அவ்வளவுதானே? தடையின்றி தாராளமாக தருகின்றேன், நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள்.
வாய் அளவுக்கு சொன்னால் போராது. எள்ளும் தண்ணீருமிக்க தர்ப்பணம் செய்து இந்த விண்ணறிய மண்ணறிய இந்த நாடு உனக்கு சொந்தம் என்று எனக்கு தாரை வார்த்து கொடுக்க வேண்டும்.
சுவாமி, அவ்வளவுதானே? இப்பொழுது எள்ளும் தன்மணி அப்புறம் எனக்கு கொடுத்து இப்பொழுதே உனக்கு தாரை வார்த்து கொடுக்கின்றேன்.
உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். உனது மனைவி அல்லவா வாழ்க்கை துணைவே எந்த மனைவி?
ஆமாம், என்னுடைய மனைவி சந்திரமதி.
அவளை கூப்பிட்டு.
அப்படியா? கண்ணே சந்திரமதி,
சுவாமி, சுவாமி, சந்திரமதியை மனதார வாழ்த்துகள் சுவாமி.
என்னை வணங்கிக் கொள்.
வாழ்க வாழ்க வாழ்க.
ஆகட்டும்
தீர்க்க சமங்களையாக இருக்க வேண்டும்.
சுவாமி.
சந்திரமதி, என்னுடைய துணைவியாக இருக்கக்கூடியவள் நீ.
சொல்லுங்க சுவாமி.
அப்படி இருந்தும் உன்னை கேட்காமல் இந்த நாடு, இந்த சிம்மாசனம், இந்த செங்கோல் அனைத்தும் இதோ இருக்கின்றாரே, இந்த மகானுக்கு கொடுப்பதாக நான் வாக்கு கொடுத்திருக்கின்றேன். உன்னுடைய சம்மதம் என்ன?
சுவாமி, கணவன் சொல்லுக்கு கட்டுப்பட்டவர் உண்மையான பத்தினிக்கு அழகு என்று சொல்வார்கள். உங்கள் வார்த்தை மீறி நான் எதிர்ச்சொல் சொல்லிருக்கின்றேனா சுவாமி? தாராளமாக கொடுத்து விடலாமே.
சந்திரமதி, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்து வரம் என்று சொல்லி இருக்கின்றார்கள்.
சொல்லுங்க
அப்படி நீ எனக்கு அமைந்தது அந்த இறைவன் கொடுத்த வரமாக நினைக்கின்றேன். சுவாமி, இப்பொழுதே நாங்கள் தானே வார்த்தை கொடுக்கின்றோம்.
உனக்கு வாரிசு ஒன்று, மனைவியும் ஒரு வாரிசு தான் வருவான்.
அப்படியா?
இந்த நாட்டுக்கு முக்கியமான வாரிசு.
முக்கியமானவர்.
நாளைக்கு அவன் வந்து பிரச்சனை பண்ணி வழக்கு தொடுத்தா நான் எங்க போய் வழக்காடுறது? இந்த வாரிசு ஒருவன் இருக்கானே, உனது மகன் லோகிதாசன், அவனை கூப்பிடு, அவனை கூப்பிடு.
ஆமாம், என்னுடைய மகன் லோகிதாசன். மகனே லோகிதாசா,
அப்பா
மகனே, மகானை வணங்கிக்கொள்.
என்னப்பா என்னப்பா சுவாமி, என்னை மனசார வாழ்த்துங்கள் சுவாமி.
சமத்தா இருந்துகளா, சமத்தா இருந்துகளா, சமத்தா இருந்து எழு எழு எழு.
என்ன சுவாமி?
ஏ கண்ணே, இந்த நாடு எனக்கு வேண்டும் என்று கேட்டேன்.
சுவாமி,
உன் தந்தை கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறான். தந்தைக்கு பிறகு இந்த நாட்டை நீ தானே ஆளப் போகிறாய். நான் ஆளும் நாட்டை என் மகமுனிவருக்கு கொடுக்க போகிறேன். தடுத்து நிறுத்து, போ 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 போ.
அப்பா என்னப்பா?
மகனே லோகிதாசா, இதோ இருக்கின்றாரே மகான். இவருக்கு இந்த நாடு நகரம், இந்த செங்கோல், இந்த சிம்மாசனம் இவை அனைத்தும் அவருக்கே அவருக்கே சேர வேண்டும் என்று உப்பு சட்டி வரவோடு நான் தானே வார்த்து கொடுக்க போகின்றேன். உன்னுடைய விருப்பம் என்ன?
அப்பா, தாயை சிறந்ததொரு கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற வார்த்தையை உணர்ந்தவன் நான். உங்களுடைய விருப்பமே என்னுடைய விருப்பம் அப்பா.
ஆகட்டும் மகனே.
சொல்லிட்டியா?
சொல்லிவிட்டேன் சுவாமி, சொல்லிவிட்டேன்.
சொல்லிட்டியா? மேல கண்ணுக்கு கீழே கண்ணு அப்படியே வருதுடா.
ஆமா.
பதிலி சீக்கிரம் ஓடி போ.
ஐயா ஐயா,
இந்த நாட்டை தான வார்த்தை கொடுக்க வேண்டும். அதற்கு உண்டான ஏற்பாடுகளை செய். சீக்கிரமா. சுவாமி, ஒப்பிய மனதுடன் உகந்தளிப்போம் நாட்டை, ஒப்பிய மனதுடன் உகந்தளிப்போம் நாட்டை ஏற்றி கொள்ளு.
ஏற்று கொள்ளுவேன் முனியே, ஏற்று கொள்ளுவேன் முனியே,
உங்களை ஏற்றி கொள்ளு.
முனியே.
சுவாமி, நீங்கள் கேட்ட பிரகாரம் இந்த நாட்டை உப்பு சட்டி வரவோடு உங்களுக்கு தானே வார்த்தை கொடுத்து விட்டேன்.
அழைச்சா தாரை வச்சு கொடுத்து விட்டாயா?
ஆமா ஆமா, நாங்கள் சென்று வருகின்றோம்.
ஓ பாவி பாவி பாவி.
சுவாமி.
ஏய், நான் மகமுனிவன். எனக்கு தெரிந்திருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். நாட்டு மன்னன் தாரி, இந்த நாட்டை எனக்கு தாரை வார்த்து கொடுத்தாய் அல்லவா?
ஆமாம், உண்மைதான்
ஆகையா இந்த நாட்டு மன்னன் என்னை சொல்வார்களா, உன்னை சொல்வார்களா?
சுவாமி. இந்த நாட்டை உனக்கு தானே வார்த்தை கொடுத்து விட்டேன். என்னைத்தான் இப்பொழுது நாட்டு மன்னர் என்று சொல்வார்கள்.
தாரை வார்த்தை கொடுத்தேன் என்று சொல்கிறாய். யாருக்கு தெரியும்? யாருக்காவது தெரியுமா?
அதனால்
உனது மக்கள் இருக்கான பிரஜைகள் அவரிடத்திலே சொல்லு, இந்த நிமிடம் முதல் இந்த நாட்டுக்கு உரிமை மன்னர் இந்த மதமுனிவர் தான்.
ஆமாம்,
என்னிடத்திலே எப்படி பற்றோடும் பரிவோடும் இருந்தீர்களோ அதை போல் உறுதுணையாக இருந்து இந்த முனிவருக்கு உறுதுணையாக இருந்து நீங்கள் ஆட்சி செலுத்த வேண்டும் என்று சொல்ல.
ஆகட்டும். என் நாட்டில் இருக்கும் குடிமக்களே, என்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய பிரதிகளே, இதோ இருக்கின்றாரே விஸ்வாமித்திரர், இன்றிலிருந்து இந்த நாட்டிற்கு மன்னராக போகின்றார். அதனால் என்னோடு என்னுடன் எப்படி அன்பு பண்பு பரிவும் பாசமும் காட்டினீர்களோ அதுபோல் அவரிடமும் அன்பு பண்பு பாசமும் காட்டி அவர் என்ன சொல்கின்றாரோ அதன்படி நீங்கள் அனைவருமே நடந்து கொள்ள வேண்டும். இது இந்த ஹரிச்சந்திரன் சொல்லும் அன்பான வேண்டுகோள். சுவாமி, இப்பொழுதே இந்த நாட்டை உனக்கு முடிக்கும். விஸ்வாமித்திரர், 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 விஸ்வாமித்திரர்.
மொழி சொத்தி வச்சல்லவா?
முடிசூட்டி விட்டோம்.
இந்த நாட்டுக்கு மன்னன் யாரு?
நீங்கள் தான்.
ஓ
ஆகட்டும்.
எங்கே போகிறீர்கள்? இந்த நாட்டிலே ஒதுக்குப்புறமாக எங்கேயாவது இந்த காலத்தை கழிக்கப் போகிறீர்கள்.
சுவாமி,
இந்த நாட்டிலே நீங்கள் இருந்தால் வீதியிலே நடமாடிக்கொண்டிருப்பார்.
ஆ ஆமா
அப்போது நாட்டு மக்களெல்லாம் இதோ போகிறான் பார் மன்னன், இதோ போகிறான் பார் மன்னன் என்று உன்னைதான் சொல்வார்கள்.
ஆ ஆமா ம் சொல்ல மாட்டாங்க.
என்னை சொல்வார்களா?
ஆ
ஆகையால் இந்த நாட்டிலே உங்களுக்கு இடமில்லை, நாட்டை விட்டு போகணும்.
ஆ
இந்த நாட்டை விட்டே நாங்கள் செல்ல வேண்டும். அவ்வளவுதானே, சென்று விடுகின்றோம். சுவாமி,
நான் எப்படி இருக்கேன்?
யாரையா யார் நீங்க?
ராஜா இந்த கோலத்தில் தான் இரா.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அது கச்சத்துக்கு மேல முடியா எப்படி தெரியுமா இருக்குது? பச்சைமா கோயில் வாமுனி செம்முன்னு மாதிரி.
நான் ஆடை இல்லாமல் இருக்கிறேன்.
ஆ
அரசாங்கத்துக்கு சொந்தமான ஆடைகள்.
ஆமா.
அப்படின்னு கேட்டு கேட்டு
இந்த அரசாங்கத்திற்கு உண்டான ஆடைகள் அனைத்தும் நாங்கள் கொடுத்து விட வேண்டும்.
கொடு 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 கொடு.
ஆகட்டும் ஆகட்டும்.
மனித வாழ்க்கை பாதையிலே மனிதனாய் நீ நடந்தாய், தீயவர்கள் வழிமறித்து சிந்தனையே பறித்து கொண்டாய், சிந்தனையே பறித்து கொண்டாய். முனிவர் செய்த சூழ்ச்சி வழி போல நல்லாச்சி, முனிவர் செய்த சூழ்ச்சி வழி போல நல்லாச்சி. மனித வாழ்க்கை பாதையிலே மனிதனாய் நீ நடந்தாய், மனித வாழ்க்கை பாதையிலே மனிதனாய் நீ நடந்தாய். தீயவர்கள் வழிமறித்து சிந்தனையே பறித்துக் கொண்டாய். முனிவர் செய்த சூழ்ச்சி வழி போல நல்லாச்சி, முனிவர் செய்த சூழ்ச்சி வழி போல நல்லாச்சி. வந்த கணக்கு புரிந்து கொண்டாய், போகும் கணக்கு புரியவில்லை. வந்த கணக்கு புரிந்து கொண்டாய், போகும் கணக்கு புரியவில்லை. இடையினிலே உன் கணக்கு எழுதுவதும் தெரியவில்லை, இடையினிலே உன் கணக்கு எழுதுவதும் தெரியவில்லை. முனிவர் செய்த சூட்டி வழி போல நல்லாச்சி, முனிவர் செய்த சூட்டி வழி போல நல்லாச்சி. வந்த கணக்கு புரிந்து கொண்டாய், போகும் கணக்கு புரியவில்லை. வந்த கணக்கு புரிந்து கொண்டாய், போகும் கணக்கு புரியவில்லை. இடையினிலே உன் கணக்கு எழுதுவதும் தெரியவில்லை, இடையினிலே உன் கணக்கு எழுதுவதும் தெரியவில்லை. முனிவர் செய்த சூட்டி வழி போல நல்லாச்சி, முனிவர் செய்த சூட்டி வழி போல நல்லாச்சி.
அழாத அழாத உட்காரலாம்.
வெடிகாலம் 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 போ. வெடிகாலம் நினைச்சு விளைச்சு விட்டாங்களா?
அனைத்தும் கொடுத்து விட்டோம் சுவாமி, கொடுத்து விட்டோம்.
வாங்கிட்டுங்க
டேய், இந்த ஆடைகள் எல்லாம் எனக்காக சுத்தம் செய்து வை.
ஐயா. ஆமாங்க, ஆக ஆகட்டும்.
சரி போங்க போங்க.
போய் வருகிறோம் சுவாமி.
அடா பாவி, அடா சதிகாரா, உன்னிடம் வைத்த போதும் எங்கே எங்கே
உன்னிடம் வைத்த போரும் எங்கே எங்கே?
உன்னிடம் வைத்த போதும் எங்கே எங்கே எங்கே?